ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களோட வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குணநலன்கள், வேலை, தொழில், ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் கடக ராசி மற்றும் மிதுன ராசியை சேர்ந்த புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதோட பலனை பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் கடக ராசி பூசம் நட்சத்திரத்தோட பலன்களை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடக ராசி பூசம் நட்சத்திரக்காரர்களோட குணநலன்கள், அதாவது குணம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்பவே இரக்க குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லார் இடத்துலையுமே வந்து அந்த கருணை உள்ளம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு, சரிங்களா? இவங்க கடவுள் மீது ரொம்ப அதிக பற்று கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனால் ஆன்மீக ஈடுபாடு இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். எப்போவுமே வந்துட்டு இவங்க மற்றவங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு அதன் மூலயமா பாராட்டு கிடைக்கும் இல்லையா, அதுக்கு மயங்குற ஒரு குணத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. அந்த பாராட்டு பெறணுன்றதுக்காகவே நிறைய பேருக்கு நல்லது செய்வாங்க. அது வந்துட்டு இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் இவங்க கிட்ட மற்றவங்க ரொம்பவே ஸ்வீட்டாக அவங்கள புகழ்ந்து பாராட்டி பேசி அவங்களுக்கு தேவையான எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முடிச்சுக்க முடியும். அதாவது புகழ்ச்சிக்கு பாராட்டுக்கு கொஞ்சம் மயங்குறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது ரொம்பவே ஆர்வம் அதிகமாக இருக்கும். எப்போவுமே வந்துட்டு ரொம்ப காமாக ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதிகமாக வந்து ஆன்மீக விஷயங்களில் தங்களை ஈடுபடுத்தி அதன் மூலயமா மன அமைதியையும் மனசுக்கான நிம்மதியையும் தேடிப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்துட்டு அப்படியே எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணாமல் அதை அலசி ஆராய்ஞ்சு அதுக்கான கரெக்டான தீர்வை க கண்டுபிடிக்கிற வரைக்கும் இவங்க வந்துட்டு ஓய மாட்டாங்க. இப்போ வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னா டக்குன்னு சரி ஓகே இது விட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படி இல்லை, இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படின்றத யோசித்து கரெக்டாக அதை கண்டுபிடிச்சி அதை சரி செஞ்சால் மட்டும்தான் இவங்களால நிம்மதியாக இருக்க முடியும், சரிங்களா? பூசம் நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு எப்போவுமே மனசாட்சிக்கு பயந்து நடக்கிற குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தப்பு செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களோட மனசாட்சிக்கு பயந்து தான் யோசித்து எல்லா விஷயத்துலையும் முடிவெடுத்து அதன்படி நடந்துப்பாங்க. அடுத்ததாக எந்த ஒரு காரியத்தையும் வந்துட்டு செய்யும்போது வெற்றி கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு வந்து அவங்க செய்கிற எந்த ஒரு வேலையையும் வெற்றி கிடைச்சிரும். மனசார நம்ம ஒரு வேலையை செஞ்சோன்னா அதில் வந்து சந்தோஷமும் கிடைக்கும், நற்பலனும் கிடைக்கும் இல்லையா, அதுதான். அடுத்ததாக பூசம் நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு அதிகமாக தைரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதை வெளிப்படுத்துகிறாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்களுக்கு மனதைரியம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்துட்டு மனசளவில் ரெடி ஆகிட்டு ரொம்ப தைரியமாக செய்வாங்க. அதனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், சரிங்களா? இதே பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களாக இருந்தால் அவங்க வந்து பெண்கள்கிட்ட ரொம்பவே பண்பாகவும் மரியாதையாகவும் நடந்துப்பாங்க. அவங்க தன்னோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்களையும் சரி வரக்கூடிய பெண்களையும் சரி ரொம்பவே மதிப்பாங்க. ரொம்ப பண்போடு அவங்கள கவனிச்சுப்பாங்க. இவங்களை தாண்டி அவங்க வாழ்க்கையில் சந்திக்கிற எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்கள வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இழிவுபடுத்திடக்கூடாது அப்படின்ற மனநிலையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் இவங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லா நெருக்கடியையுமே வந்துட்டு சமாளிக்கிற ஆற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷன் வந்தாலும் பரவாயில்ல, ஈஸியாக அதை வந்துட்டு சார்ட் அவுட் பண்ணி சமாளித்து அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்கக்கிட்ட ஒரு சீக்ரெட் பவர் இருக்குன்னே சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களோட குணங்கள். சரிங்களா? அவர்களோட குணங்களை சொல்லி முடிக்க ஒரு நாள் ஆகாது, அந்த அளவுக்கு நிறைய இருக்குது. அதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்துட்டு அடுத்ததாக பூசம் நட்சத்திரக்காரர்களோட கல்வி மற்றும் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் ரொம்பவே ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து நார்மல் பீப்புள்ஸ் போல் ஒரு கோர்ஸ் எடுக்கிறோன்னா அதை மட்டும் படிக்கணும் அப்படி மைண்ட் செட்டில் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எந்தெந்த துறையில் இன்ட்ரெஸ்ட் வருதோ அது எல்லாத்தையுமே கற்றுக்கணும், எல்லா விதமான அறிவும் தங்கக்கிட்ட இருக்கணும், எல்லா விஷயத்துலேயும் வந்துட்டு அவங்கள மேம்படுத்திக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு கல்வியில் அதிக ஆர்வம் இருக்கும். அவங்க கல்வியில் சிறந்தும் விளங்குவாங்க. அவங்களுக்கு வந்து கற்பனை வளம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க கற்பனை திறன் வளம் வந்துட்டு நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க பூசம் நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? அடுத்ததாக பூசம் நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு கதை, கவிதை, கட்டுரைகள் இது எழுதுறதுலையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அதில் வந்துட்டு மற்றவங்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரியான வரிகள் எழுதுறதுல இவங்க வல்லவர்கள்னே சொல்லலாம். சரிங்களா? இப்போது கடக ராசி பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களோட தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பொதுவாகவே பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வந்துட்டு இளமை காலத்தில் ரொம்பவே வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்தித்தாலுமே பின்னாடி வந்து நல்லா சம்பாதிக்கிற யோகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போது சம்பாதிக்க வேண்டிய வயசில் நிறைய கஷ்டங்கள் பட்டு வேலை கிடைக்காம, சரியான அவங்களோட படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம அந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை பட்டாலுமே எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் அதில் வந்து முன்னேற்றம் இல்லாமல் லாபம் நஷ்டம்னு மாறி மாறி இந்த மாதிரி என்ன நடந்தாலுமே அவங்களோட போராட்டங்கள், கடின உழைப்புக்கான பலன்கள் எல்லாமே பின் பிற்காலத்தில் கிடைக்கும். இளமை காலத்தில் கிடைக்காட்டியுமே அவங்களோட பிற்கால வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சம்பாதிக்கிற யோகமும் அதிகமாக இருக்கும் இவங்கக்கிட்ட. சரிங்களா? வாழ்க்கையில் முன்னேறதுக்கான எல்லா திறமையும் இவங்கக்கிட்ட இருந்தாலுமே ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பிற்காலத்தில், அதாவது ஒரு ஏஜுக்கு பிறகு அபோவ் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்கு பிறகு தான் இவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் லாபம் கிடைக்கும். அவங்களோட திறமைகளுக்கான ஊதியம் கிடைக்கும். அந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறதுக்கான உகந்த காலமாக அதுதான் இருக்கும். முற்பகுதி வந்துட்டு அந்தளவுக்கு நற்பலன்களை கொடுக்காது தொழிலில், பிற்பகுதி தான் ரொம்ப அதிகமான நற்பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அடுத்ததாக கடகராசி பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்துட்டு காதல் செய்கிறதுல ரொம்பவே அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தோன்னா கடகராசிக்காரர்களுக்கு காதல் வரதே பெரிய விஷயம். அப்படி வந்துச்சுன்னா அதை வந்துட்டு கைவிடணும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே நினைக்க மாட்டாங்க. அதே இந்த பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்துட்டு லவ்னு ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டு லைஃப்பில் ஓரளவுக்கு செட்டில் ஆன பிறகு லவ் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்படுவாங்க. யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு பார்த்து பிடிச்சி அந்த மாதிரி திருமணம் செஞ்சு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மன உறுதியோடு இருப்பாங்க. இவர்களுக்கு வந்துட்டு காதல் வர்றதுன்றது அதிசயம். அப்படி காதல் வந்துருச்சுன்னா காதலிச்சவங்கள தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மன உறுதியோடு இருக்கிறதுனால அவங்களே திருமணம் செஞ்சுக்கிற பாக்கியம் வந்து இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அவங்க யாரை விரும்புகிறாங்களோ அவங்களே திருமணம் செஞ்சுக்கக்கூடிய பாக்கியம் இவங்களுக்கு இருக்கும். அதுக்காக நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ஐ ஜாலி, நான் வந்து ஒருத்தரை விரும்பினா அவங்கள வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிற பாக்கியம் எனக்கு இருக்குது, சூப்பர், அதனால நான் பெருசாக எந்த கஷ்டமும் பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டோம்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணுன்னாலும் அதுக்கான எஃபர்ட் நம்ம போடணும். சரிங்களா? வீட்லேயும் சரி, இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணும் போதும் சரி, சூஸ் பண்ணி அவங்க உங்கள் லைஃப்க்கு செட் ஆகி ஒரு ஃப்ளோவில் போகிட்டு இருக்கும்போது ஏதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இந்த மாதிரி வரலாம் செய்யும். அப்போல்லாம் நீங்கள் அதுக்கான உங்கள் வாழ்க்கையை நிலைநிறுத்துறதுக்கான எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். சரிங்களா? ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அவங்கள திருமணம் செஞ்சுக்கணுன்னா அதுக்கான எஃபர்ட் நீங்கள் போட்டால் மட்டும்தான் நடக்கும். அந்த பாக்கியம் இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம எந்த ஒரு எஃபர்ட்டும் போடாமல் ஆ இவங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நான் வந்துட்டு மேரேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக யோசிச்சுட்டு இருந்தோம்னா ஒன்றுமே நடக்காது. சரிங்களா? அந்த பாக்கியம் உங்களுக்கு இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். அடுத்ததாக
கடக ராசி பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கை பலனை பற்றி பார்க்கலாமா? பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களோட வாழ்க்கை துணையை ரொம்ப அதிகமாக நேசிப்பாங்க. அளவுக்கு அதிகமாக தங்களை நேசிக்கிறதை விட ஒரு படி அதிகமாகவே அவங்கள நேசிப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு லைஃப் பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் இருக்காங்களோ அவங்களோட சொல்படி கேட்டு நடக்கிறது ரொம்பவே விரும்புவாங்க. சரிங்களா? பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையோட ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. லைஃப்பில் வந்துட்டு கண்டிப்பாக பிரச்சனைகள்னு ஒரு பார்ட் இருக்க தான் செய்யும். என்னதான் பிரச்சனை இருந்தாலுமே அதை சமாளித்து அடுத்தடுத்து அவங்களோட வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாக அவங்க லைஃப் பார்ட்னர் கூட மூவ் ஆன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? எப்போவுமே இவங்களுக்கு வந்துட்டு கூட்டு குடும்பமாக வாழணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்படுவாங்க. தனியாக வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு இருக்கிறது இல்லாமல் எல்லாரோடவும் இருக்கணும், ஃபேமிலியாக, பெரிய ஃபேமிலியாக எல்லாரோடவும் சொந்த பந்தத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. இவங்க வந்துட்டு குழந்தைங்கள்னால ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க. குழந்தைங்களோட வளர்ச்சிக்காக இவங்களையே வந்துட்டு அர்ப்பணிப்பாங்க. இவங்களோட சந்தோஷத்தை கூட மெயினாக பொருட்படுத்தாமல் குழந்தைங்களுக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய யோசித்து யோசித்து அவங்களோட வளர்ச்சிக்காகவும் அவங்களோட வாழ்க்கைக்காகவும் வந்துட்டு தங்களை அர்ப்பணிச்சுப்பாங்க. இதே போல் தான் கணவனோட சந்தோஷத்துக்காகவே தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டு வாழ்வாங்க. சரிங்களா? இதே போல தான் கடகராசி பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்த ஆண்களும் திருமண வாழ்க்கையில் அவங்களோட மனைவிக்கு, அவங்களோட மனைவியோட சந்தோஷத்துக்காக, குழந்தைங்களோட சந்தோஷத்துக்காக தங்களையே அர்ப்பணிச்சுப்பாங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததாக பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள், விருட்சம், நிறம், எண்கள், ரத்னம், உலோகம், பறவை இதெல்லாம் என்னன்றதை பார்க்கலாம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தா சனிக்கிழமை. அதிர்ஷ்ட விருட்சம் வந்து அரச மரம். அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, சிவப்பு நிறம். சரிங்களா? அதிர்ஷ்ட எண்கள் வந்து எயிட், எட்டு. அதிர்ஷ்ட ரத்னம் முத்து, பேர்ல். ஓகேங்களா? அதிர்ஷ்ட உலோகம் இரும்பு, அயன். நெக்ஸ்ட் வந்துட்டு அதிர்ஷ்ட பறவை வந்து கடற்காகம். சரிங்களா? இப்போது பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான குணம், வாழ்க்கை பலன், தொழில், கல்வி இந்த மாதிரி எல்லாமே பார்த்தோம். இது வந்துட்டு ரொம்பவே சின்ன ஒரு வீடியோ தான். இதுலேயே வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்லிட முடியாது. ஓரளவுக்கு கவர் பண்ணி எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரர்களோட குணநலன்கள், திருமண வாழ்க்கை, தொழில் என்ன மாதிரியான தொழில் செய்யலாம், கல்வியை வந்துட்டு எந்த மாதிரி இவங்க யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காமல் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.